சிவாஜி கண்ணுலையே விரல் விட்டு ஆட்டுனவர் அவர். பழம்பெரும் நடிகை யாரை சொல்றாரு? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவாஜி, எம்ஜிஆர், ஜெமினி கணேசன், பாலையான்னு பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்தவர் நடிகை குட்டி பத்மினி. இவர் சிவாஜி குறித்து பேட்டி ஒன்றில் பேசுகையில் பல விஷயங்களை தெரிவித்தார். என்னன்னு பார்க்கலாம். சிவாஜி கூட இணைந்து பல படங்களில் நடிச்சிருக்கேன். அவர் வயதான பிறகு அவர் வீட்டில் போய் மணிக்கணக்கில் இருந்து பேசுவேன். அப்போது எனக்கு இருபத்தி ஒரு வயசு இருக்கும். காலையில் போனால் சாயங்காலம் வரைக்கும் விட மாட்டார். அவரும் சரி நாகேஷும் சரி, பெரிய வீடு, அவரை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் சினிமாவை பற்றி பேச ஆள் இல்லை. அவர்கிட்ட டிசிப்ளின் கற்றுக்கிட்டேன். காலையில் ஏழு மணிக்கு ஷூட்டிங்னா ஆறு ஐம்பது மணிக்கு அவர் கார் வந்துடும். இந்த மாதிரி எல்லாம் இனிமேல் ஒரு ஹீரோ கார் எல்லாம் உள்ளே வரவே வராது. நான் எழுதி வேணா கொடுக்குறேன். அந்த விக்கை வச்சுக்கிட்டு கழுத்து நிறைய நகையை போட்டுக்கிட்டு சாரதா ஸ்டூடியோவில் இருப்பார். ஏசி கூட கிடையாது. அப்படியே வேர்த்து ஊத்தும். அப்படியான அந்த வெயிலில் செட்லேயே தான் இருப்பார். செட்டை விட்டு சிவாஜி சார் ரூமுக்கு போய் அடுத்த காட்சிக்கு கூப்பிடுங்கடான்னு சொன்னதா யாரும் சொல்லவே முடியாது. எம்ஜிஆர் அங்கிளாவது நிறைய கட்சிக்காரங்க வருவாங்க. ஷார்ட் முடிஞ்ச உடனே மரத்தடியில் உட்கார்ந்து கட்சிக்காரங்க கூட பேசுவார். ஆனால் சிவாஜி அங்கிள் அந்த செட்டில் தான் இருப்பார். அடுத்தவங்க எப்படி ஆக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருப்பார். அதையும் தாண்டி அவர் கண்ணில் விரல் விட்டு ஆட்டுன ஆக்டர்னா அது பாலையா அண்ணன். ரிஹர்சலில் பண்ணதை டேக்கில் பண்ணவே மாட்டார். ரிஹர்சலில் பத்து தடவை பார்ப்பார். ஆனால் டேக்கில் அவர் பண்ணுறதை கட் பண்ணவே முடியாது என்கிறார் குட்டி பத்மினி. அந்த வகையில் சிவாஜியே பல முறை சொல்வாராம், பாலையா, எஸ் வி சுப்பையா, நாகேஷ் எல்லாம் நடிக்க வராங்கன்னா நான் உஷாரா ஆகிடுவேன், தயாராகிடுவேன்னு சொல்வாராம். ஆனால் அது பொறாமை கிடையாது, சிரிச்சிடுவாரு என்கிறார் குட்டி பத்மினி. நடிகர் திலகம் சிவாஜி எப்படிப்பட்ட நடிகர் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒன்றுதான். நாடகமோ சினிமாவோ நடிப்பு என்று வந்துவிட்டால் அந்த கதாபாத்திரம் என்ன செய்யுமோ அதை அப்படியே செய்வதுதான் சிவாஜியின் வழக்கம். அதாவது அந்த கதாபாத்திரமாகவே மாறி உணர்ச்சிகளை காட்டுவது சிவாஜியின் ஸ்டைல். sivaji ganesan அவர்கள் சிறு வயதிலிருந்து நாடகங்களில் நடிச்சிட்டு வந்தார். அவருக்கு சிறு வயதிலிருந்தே நடிப்பின் மீது ஒரு ஆர்வம் இருந்திருக்கு. அதற்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா பராசக்தி அப்படிங்கிற திரைப்படம் மூலமாக அறிமுகமானார். அவர் நடித்த முதல் படத்திலேயே கதாநாயகனாக நடிச்சிருந்தார். அவரின் முதல் படமான பராசக்தி திரைப்படத்திலேயே அவருடைய அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தினதுனால மக்கள் எல்லாரும் வியந்து பார்த்தாங்க, யார் இந்த நடிகர் இவ்வளோ சூப்பராக நடிக்கிறாங்க அப்படின்ட்டு. அதற்கு பிறகு பல பட வாய்ப்புகள் அவருக்கு வர தொடங்கியது. அதற்கப்புறம் நடித்து நிறைய பட்டங்களையும் பெற்றிருக்காரு. முக்கியமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ஏற்று நடிக்காத வேடங்களே கிடையாது. அதனால தான் அவருக்கு நடிகர் திலகம் அப்படிங்கிற பட்டமும் கிடைச்சது. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.